அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. இன்றைய நாள் இனிய நாளாக மலர்வதற்கு இந்நாளினுடைய எல்லா நனவுகளையும் எல்லா பரக்கத்துகளையும் அல்லாஹ்விடத்திலே மனமுவந்து இருகரமேந்தி கேட்கிறோம். யா அல்லாஹ், நஸ்அலுக கைர ஹாதல் யௌம், இன்றைய நாளை இனிய நாளாக எங்களுக்கு ஆக்கி தருவாயாக. இந்நாளில் ஏற்படக்கூடிய தீமைகள், தீய நிகழ்வுகள், விபத்துகள், பல முசீபத்துகள், அறியாப்புறத்திலிருந்து வரக்கூடிய இன்னல்கள், பிரச்சனைகள், மன உளைச்சலை கொடுத்து மனதையும் உடலையும் பாதிக்கக்கூடிய அம்சங்கள், குடும்பம் சார்ந்த, அலுவல் சார்ந்த, கொடுக்கல் வாங்கல் சார்ந்த, பயணம் சார்ந்த பிரச்சனைகள், எல்லா தீய நிகழ்வுகளை விட்டும் எங்களையும் எங்கள் குடும்பத்தாரையும் யா அல்லாஹ் நீ பாதுகாத்தருள்வாயாக. இன்றைய நாள் இனிய நாளாக மலர்வதற்கு வாழ்த்துக்கள். தொடர்ந்து பயணிப்போம், பேசுவோம் இன்ஷா அல்லாஹ்.